சுபஸ்ரீ ஸ்ரீ விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபத்தெட்டு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகுவும் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்மராசிக்கு கேதுவும் பயிற்சியாகிறார்கள். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி சுபஸ்ரீ விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது மே பதினெட்டாம் தேதி ரெ பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை முப்பத்தி நாலு முப்பத்தெட்டுக்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதில் ஒரு மாதம் டிஃப்ரென்ஸே இருக்கிறதுனால திருக்கணிதமாக வாக்கிய பஞ்சாங்கமாங்கிற பிரச்சனையை பேசி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாமே ஆக்டிவ் ஆகிடும். அதனால் அந்த கவலை நமக்கு இப்போதைக்கு வேண்டாம். ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களைப் போல முன்னோக்கி செல்வதில்லை, பின்னோக்கி செல்கின்றன. ஆனால் இந்த கிரகங்கள் தான் வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல வழிகாட்டுகின்றன என்பதை அனுபவத்தில் உணரலாம். ராகு கேது மட்டுமல்ல, சனி போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அந்த கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய செயல்கள், பழக வேண்டிய ஆட்கள், ஆராதிக்க வேண்டிய ஆட்கள் என நல்லவர்களை அடையாளம் கடத்தி விட்டு அடையாளம் காட்டிவிட்டு செல்லும். அதனால் ராகு கேது கஷ்டம் கொடுக்கறது என்று கவலைப்படாதீர்கள். அது போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை தந்துவிட்டு போகும். அது பின்னால் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு வருஷத்திற்கு அது உங்களுக்கு நன்றாக வேலை செய்யும். ஆகவே ராகு கேது பெயர்ச்சியால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்த விதமான சுப பலன்கள் அசுப பலன்கள் நடப்போ நடக்கப் போகின்றது என்பதை ஒவ்வொரு ராசிக்காக தனித்தனி பதியாக பதிவாக பார்க்க போகிறோம். சுபத்தன்மை இருந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள், அசுபத்தன்மை இருந்தால் கவலை கொள்ளாதீர்கள். பரிகாரம் செய்து அதை பக்குவமாக சமாளித்துக் கொள்ளலாம். மீனராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசியில் அதாவது ஜென்ம ராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்த ராகு பகவான் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அதே சமயத்தில் கேது ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார். இவர் ஒன்றரை ஆண்டு காலம் அதே இடத்தில் சஞ்சரித்து கிரக பாதாச்சாரங்களில் பவனி வருவதால் வரக்கூடிய சுப அசுப பலன்களை இந்த பதிவில் நாம் காணலாம்.
பன்னெண்டில் ராகு வரும்போது எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய தன்மை குறையும். முன் கோபம் பொறாமையெல்லாம் அதிகரிக்கும். அதனால் எல்லாரையும் பகைச்சிக்கிறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பின்ன இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, காரியத்தை எப்படியாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு குறுக்கு வழி அல்லது தீய வழிகளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சி செய்வீங்க. அது வெற்றியும் காண்பீங்க. ஆனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வெற்றி கிடைத்தாலும் பயமும் கவலையும் உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கும். அதனால் என்ன செய்வீங்க, ஒரு மறைமுக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களை யாரும் எளிதில் பேச முடியாது, வைக்க முடியாது. அதனால் கெட்ட பேர் வேறு ஈஸியாக உண்டாயிடும். உடம்புல பார்த்திங்கன்னா வியாதிகள், நோயினுடைய தாக்கத்தினால் உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கும். பாதங்களில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது பாதத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. நேர்மையாக இல்லாட்டாலும் உங்களுடைய ஒழுக்கம் நல்ல நிலையில் இருக்கும். அதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நேர்மை தவறி இருப்பீங்களே தவிர உங்களுடைய குணநலன்கள் அந்த ஒழுக்கத்தை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. தீய வழிகளில் போகிறதுனால பண வசதி செல்வ நிலைக்கு குறைவு இருக்காது. நல்ல பண வளர்ச்சி, பண வசதி, பொருளாதார வளர்ச்சியெல்லாம் இருக்கும். இருந்தாலும் தூக்கம் வராது. ஏன்னா நம்ம தப்பு செய்கிறோங்கிறத உங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்போ தூக்கம் வரும்? தூக்கம் வராது. ஆனால் இப்படி சம்பாதிக்கிறீங்களே, அதை வச்சுட்டு ஏதாவது உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கான்னு இருக்காது. ஏன்னா நீங்கள் அதை எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அதுக்கு ஈக்குவலாக செலவழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. சேமிப்புங்கிறதே உங்களுக்கு இருக்காது. சேமிக்க ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் நல்லது. மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு சாரத்தில், அதாவது பூரட்டாதி நட்சத்திர காலத்து காலில் குரு பகவான் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வரும். குடும்ப முன்னேற்றம் கூடும். தொழிலில் புதிய நு தொழில்நுட்பத்தை வகுத்தி வெற்றி காண்பீங்க. கூட்டு தொழிலில் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பார்கள். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சில பேர் உத்தியோகத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான காலகட்டங்கள் இருக்கிறது. நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை சுக்கரசாரமாகி சாரி சுயசாரமாகி சதயத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கீழே விழுதல், காயம் அடிபடுதல், அதுவும் காலில் அடிபடுதல் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவு அதிகமாகும். மனபயம், மனக்கவலைகள் உங்களை அரித்து கொண்டே இருக்கும். பிள்ளைகளால் கூட இருக்கிறனால பிரச்சனைகள் அதிகமாகும். கொடுக்கல் வாங்கலில் ஒரு திருப்தி இருக்காது. எதிர்பார்த்த காரியம் ஒன்றும் நடக்கிற காரியம் ஒன்றாக இருக்கும். அதனால் இறை வழிபாட்டின் மூலம் இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சமாளிக்க முடியும். ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை செவ்வாய் சாரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது பணப்புழக்கங்கள் நல்ல முன்னேற்றம் காணும். அதிக முயற்சி செய்து இதுவரைக்கும் செய்ய முடியாத காரியத்தையெல்லாம் செஞ்சு பெரும் புகழ வாங்குவீங்க. எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி உங்களுக்கு இருக்கிற இடமே வேண்டாம்னு சொல்லி கும்பிடு போட்டு ஓடி போயிடுவாங்க. பூமி சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சிகளால் நல்ல வெற்றி கிடைக்கும். வியாபார தளத்தை விரிவாக்கி உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக ஒரு மெகா சைஸில் அது வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய திறமைக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். கடன் சுமை குறையும். ஆறில் கேது இருக்க காலத்தில் உங்களுடைய வாதிடும் திறன்கள் நல்ல முன்னேற்றம் காணும். பேச்சாற்றல் அதிகரிக்கும். அதனால் பேசியே எல்லா காரியத்தையும் சாதித்து ஒரு விரைவான வளர்ச்சியை பார்ப்பீங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல்கள் படைக்கும். துணிவு, விவேகம், வீரம் இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனால் செயல்பாட்டில் தான் உங்களுக்கு காரியம் வெற்றி பெறுதாருன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, திறமை இருக்குது, தெய்வ கடாட்சம் இருக்குது. அதனால் நீங்கள் நினச்சதை நினச்சபடி செய்து முடிப்பீங்க. சுகமான வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை அமையும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சிட்டு உங்களை இருக்கிற இடத்துக்கு உங்கள் திசைக்கு கும்பிட்டு போட்டு போயிடுவாங்க. பண வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியெலாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதனாலே என்னவோ தெரியல, உறவினர்கள்லாம் உங்கள்கிட்ட ரொம்ப அனுசரணையாக ஆதரவாக இருப்பாங்க. கடனெல்லாம் அடைச்சதுனால கடன் தொல்லை இருக்காது. விஷ சம்பந்தமான நோய்கள், மயக்கம், தலை சுற்றல், பசி மயக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால் விரதத்தையெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பெண்களால் சில ஆதரவுகள், நட்புகள்லாம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நல்ல குணங்கள்லாம் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கு முன்னாடிலாம் கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த தடவை உங்களுடைய மனமாற்றமும் உங்களுடைய உடல் மொழி மாற்றத்தையும் பார்த்து எல்லோரும் உங்களுடைய மாற்றத்திறமையை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. எதுலேயுமே நல்ல விரைவான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜூலை மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சூரியன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் காலத்தில் கவனத்தோடு நடைபெற வேண்டும். எடுத்த காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்கும். நோயின் தாக்கம் வீரியம் அதிகமாக இருக்கும். அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அலைச்சலுக்கேற்ற பலன் இருக்காது. அதிக பணி சுமை வரும். அதனால் கோபங்கள் வரும். எதிர் சிந்த எதிர்மறை சிந்தனை தோன்றும். பணிபுரிய இடத்துல மேலதிகாரிகள் கெடுபிடிகள்னால் அவரோட சண்டை போட தோணும். குடும்ப உறுப்பினர்கள் அக்கம் பக்கத்தினர் பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமை அதிகரிக்கும்.
ஜூலை மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை சுக்கரசாரமாகிய பூர நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் போது அதிக விரயங்களை சந்திக்க நேரிடும். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் இருக்காது. முன்னேறக்கூடிய விஷயங்களிலெல்லாம் ஏதாவது தடை தாமதங்கள் உண்டாகும். அதிக கடன் சுமையால் விரக்திகளாக விரக்தி வரும். இல்லாட்டி மனத்தில் அழுத்தம் வரும், அழுத்தம் கூடும், பதட்டம் உண்டாகும். ஒரு சில வேலைகளை உடனடியாக செய்ய முடியாமல் தள்ளி வைக்க வேண்டியிருக்கும். தொழில் வருமானங்கள்லாம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவுகள் கூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிப்பீங்க. வீடு மாற்றம் முதல் ஊர் மாற்றம் வரை என்ன செய்யலாம் என்று யோசிப்பீர்கள். ஆனால் முடிவுகளை எடுப்பதில் குழப்பங்களும் தடுமாற்றங்களுமே நீடிக்கும். மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை சுயசாரத்தில், அதாவது மக நட்சத்திரத்தில் கேது சஞ்சரிக்கும் போது தொழில் தொடர்பாக எடுத்த புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். வருமானங்கள் திருப்திகரமாக இருந்தாலும் செலவுகள் கூடிக்கொண்டே இருக்கும். சுயதொழில் செய்கிறவங்கெல்லாம் பங்குதாரர்கள், கூட்டாளிகள் வேன் தள்ளி வச்சுட்டு புதிய ஆட்களை சேர்த்துட்டு புதிய முறைகளை செய்து வெற்றிகளை காண்பீர்கள். உங்களுக்கு இடையூறு செய்த மேலதிகாரிகள்லாம் மாற்றப்படுவார்கள். சிந்தனையில் தெளிவும் சிறப்பாக பணிபுரிய வேண்டிய துணிவும் பிறக்கும். எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். ராகு பகவான் உடைய அசுபலங்களை போ போக்குவதற்கு வாழ்வியல் பரிகாரமாக கருப்பு நாய்க்கு உணவிடுங்கள். கால் சைஸுக்கு ஒரு சைஸ் கம்மியான செருப்புகள் இட்டுக்கொள்ளுங்கள். காலபைரவரை வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். கேது பகவானின் அசுபலங்களை தீர்ப்பதற்கு நீங்கள் பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை வணங்குவது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.